இது விளம்பரமல்ல பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த ஏகே மீடியா நியூஸ் தமிழ் ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம் மதுரை வைகை வைகையாட்டில் எழுந்தருளினார் கள்ளழகர் இந்த நிகழ்வின் போது லட்சக்கணக்கான மக்கள் கள்ளழகரை தரிசித்து வழிபட்டனர் கள்ளகர் கோவில் கள்ளழகர் கள்ளன்கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கியது மூன்றாம் நாளான இருபத்தி ஒன்றாம் தேதி மண்டூக முனிவருக்கு மோச்சமளிக்க சுந்தரராஜ பெருமாள் கண்டாங்கி பட்டு நேரிக்கம்புடன் தங்கப்பள்ளத்தில் கள்ளழகர் வேடத்தில் மதுரைக்கு பதினெட்டாம் படி கருப்பணசாமியிடம் உத்தரவு பெற்று புறப்பட்டார் விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று அதிகாலை சித்தரா பௌர்ணமி கல்லணகர் முன்னராக வழிநெடுகும் பல்வேறு மண்டகப் படிகளை எழுந்தருத்தர்களுக்கு அரண் பாலித்தார் என்பதில் குறிப்பிடத்தக்கது பக்தர்கள் ஆடிப்பாடி அழகரை வழிபட்டனர் வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கல்லனகர் அலர் ஒளி திரும்புகிறார் அழகர் ஆற்றில் இறங்குவது ஏன் பத்து நாள் விழாவின் வரலாறு எல்லோருக்கும் ஐப்பசியில் தீபாவளி வரும் ஆனால் மதுரை வாசிகளுக்கு அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள் திருவிழா நடக்கும் பத்து நாட்களும் ஊரே திலோகப்படும் மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களில் இருந்து குடும்பத்துடன் புறப்பட்டு வந்து சேர்வார்கள் சுமார் பத்து லட்சம் பேருக்கு மேல் ஒரே இடத்தில் கூடும் திருவிழா இது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை சொல்வதற்கு முன் குடிகொண்டிருக்கும் அழகர் மலையின் சிறப்பையும் சொல்லியாக மதுரைக்கு வடக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறார் பார்ப்பதற்கு காலை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு விரிச பாத்திரி என்று ஒரு பெயர் உண்டு தன் மேல் ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோசனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தார் தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தபோது இதே போல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் அவன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக இந்த மலையில் பெருமாள் குடிகொண்டதாக புராணம் சொல்கிறார் எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளலகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளில் இருக்கும் பெருமாள் சங்கு சக்கரம் வில் வால் கதை என பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகிறார் அது மட்டுமின்றி இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் பெருமாள் மூலவருக்கு அடுத்தபடியாக அதில் முக்கியமானவர் சோலைமலைக்கு அரசராக விளங்கும் வகை தங்கத்தாலானவர் அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் பெருமாளாக பூஜிக்கிறார்கள் உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்தில் ஆளான பெருமாள் சிலைகள் இரண்டு இடங்களில்தான் இருக்கின்றன ஒன்று அழகு கோயில் இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாசி கோயில் அழகு ஆட்டில் ஏன் இறங்குகிறார் என்று பார்ப்போமா சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார் அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷியின் தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார் பெருமாலையே நினைத்துக் கொண்டிருந்த முனிவர் கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசன் போக கடவாய் என சாபமிட்டார் சாப விமோனசத்துக்காக வழி கேட்ட போது விவேகபதி தீர்த்த கரையில் வைகை நீ தவம் பண்ணி கொண்டிரு சித்ரா பவனனுக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார் துர்வாசர் அதன்படி

ஹாய் விவர்ஸ் தொடர்ந்து இதுபோல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் போய் சேருவார் அங்கு அழகரின் தூக்கி வைத்து ஆற்றில் இறங்குவதற்காக அலங்காரம் செய்வார் அழகருக்கு அலங்காரம் செய்யும் நல்லூராக இருந்து பின்பு அலங்கார நல்லூராக மாறி போனதாக சொல்லிவிட்டார் அலங்கார நல்லூரில் இருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டுவ முனிவருக்கு சுதப சாபது மோசனம் கொடுப்பார் இதனால் மண்டூர் என அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூராகி பிறகு வண்டியூராகி போனதாம் கொண்டையில் குத்தி கையில் வளைதடி கையில் பலைத்தடி பூமராங் இடுப்பில் ஜமநாடு ஒரு வகை கத்தி இடுப்பில் ஜம ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கல்லலவர் அழகர் மலையிலிருந்து தங்கப்பள்ளக்கில் புறப்பட்டு வரும் அவர் வழிநடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மண்டகப்படையில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாவுளம் பெருமாள் கோயிலுக்கு வந்து சேர்கிறார் அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான மூன்று மாவடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி கட்டுகிறது நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் கல்லழகருக்கு அபிஷேகம் நடக்கும் இந்த அபிஷேகத்துக்கு நூறு கங்கையில் இருந்து தீர்த்த தலை சுமையாக கொண்டு வரப்படுகிறது அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம் கூட ஒரு நம்பிக்கை அழகருக்கான ஆடைகள் அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும் இந்த பெட்டிக்குள் சிவப்பு வெள்ளை பச்சை மஞ்சள் பச்சை மஞ்சள் ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும் கோயிலின் தலைமை பெற்றவர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார் அவர் கையில் எடுத்த வண்ணப்புடவி சிக்குகிறதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும் அழகர் எந்த வண்ணப்புறவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வடத்தில் நல்லது கட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும் சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வடம் போதிய விளைச்சலும் இருக்கும் நாட்டில் அமைதியும் இருக்கா பேரழிவு ஏற்படும் வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும் மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வடத்தில் மங்களகர நிகழ்வு நடக்கும் இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் வரப்போகிறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து காட்டுப்பட்டுள்ளார்கள் ஐந்தாம் நாள் பௌர்ணமி என்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் இதற்கு தல்லா விட்டு கள்ளலர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள் காலப்போக்கில் தண்ணீர் பீச்சு ஒரு முக்கிய வைபவமாக மாறிப்போனது அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்கிறது ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள உள்ள வீரராக பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார் ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை பண்ணிக் கொள்வார் அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாம உபோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர் வழி நெடுக வரவேற்பு பெற்றுக் ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய் சேர்கிறார் அழகர் ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த செய்தி பயண கலைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக் கொள்ளும் கல்லழகர் வண்டியூர் பெருமாள் கோயிலை வலம் வருவார் அதன் பிறகு சர்ப புறப்பட்டு தேனூர் மண்டபம் இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது ஏற்கனவே தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் இப்போது இந்த மண்டபத்தில் வந்து சேர்கிறார் அழகர் தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டப முழுதற்கு சாவு விமோசனம் தருகிறார் பிறகு தேனூர் மண்டபத்தில் இருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டபப்படி மண்டபத்துக்கு ஆறாம் நாள் இரவு வந்து சேர்கிறார் அந்த இரவு அங்கு தங்குகிறார் இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் ஏழாம் நாள் காலையில் இருந்து அனந்தராயர் பல்லக்கில் திருமலை நாயக்கரின் திருவானால் செய்து இது தந்தத்தால் இழைக்கப்பட்டது கல்லாகுளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார் அன்று இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பள்ளத்தில் ஜோடனை நடக்கும் எட்டாம் நாள் அதிகாலையில் பூப்பள்ளக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநிறுத்த பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அலவர் சென்றடை பத்தாம் நாள் பயண கலைப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது அத்துடன் சித்திரை திருவிழாவின் பத்து நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை காவல் ஜமீன் அந்த காலத்தில் கள்ளநகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தார் இன்று வரை அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கள்ளநகருக்கு பாதுகாப்பு இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோயிலை கோயிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவார் அழகர் அந்த காலத்தில் அழகரை பாதுகாவலராக குதிரை பூட்டிய சார்பொண்டில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார் ஜமீன் இப்போதும் வண்டிதான் மாறி இருக்கிறது பத்து நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார் இப்போதும் அதே வழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது என்ன நேயர்களே கள்ளநகரோட வரலாற்றையும் கேட்டிருப்பீங்க காட்சி பார்த்தீர்கள் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் செய்து அனைவருக்கும் பகிர்ந்து மகிழுங்கள் ஓம் நமோ நாராயணாய் திருச்சி